பொதுவா வந்து உண்மைக்கும் பொய்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தா, முத்துக்குமரன் அவர்கள் அவர் வந்து உண்மை அப்படின்லாம். ஏன்னா அவர் தன்னை நம்பி வந்தாரு, தன்னுடைய திறமையை நம்பி வந்தாரு. அதனால மக்களோட ஆதரவு பெருகி கொண்டே இருக்கு. சௌந்தர்யா அப்படின்ற ஒரு நபர் பொய்யின் உருவம், சொந்தமா எந்த திறமையுமே திறமையுமே இல்லை. ரவுடித்தனம், பொறுக்கித்தனம், எச்சத்தனம், பித்தலாட்டம், அடுத்தவர்களை நோகடிக்கிறது, பொய்கள் சொல்றது, ரூல்ஸை மதிக்கிற இல்ல, வன்மத்தில தெரிகிறது, இப்படி எல்லாத்துக்குமே உதாரணம் இந்த சௌந்தர்யா. அப்ப அப்படிப்பட்ட நபருக்கு என்னதான் காசை கொடுத்துட்டு பிஆர் செட் பண்ணிட்டு வந்து மக்களை ஏமாத்த நினைச்சாலும் அந்த உண்மை தெரிய வரைக்கும் அடி பயங்கரமா இருக்கும் அப்படின்னுவாங்க. சௌந்தர்யாவுக்கு விழுகின்ற அடிகள் பார்க்க சந்தோஷமா இருக்கு. அடுத்தது வந்து இந்த நல்லவர்களோட சேர்ந்தா, இப்ப சாச்சனா அவர்கள் அந்த கேர்ள்ஸ் டீம்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் முத்து அவர்களோட அவங்க டைமை செலவழிக்கக்குள்ள அந்த பிள்ளைய பற்றிய உண்மைகள் தெரிய வந்துச்சு. இந்த சௌந்தர்யா, ஜாக்லின் இந்த பெண்கள் டீமுக்குள்ள அவங்க இருந்தபடியாத்தான் அந்த அதுகளோட நெகட்டிவிட்டி இந்த பிள்ளை மேல விழுந்தது. அது இவங்களுடைய திறமை வெளியில வர முடியாம இருந்துச்சு. ஆனா எப்ப அவங்க முத்துவோட சேர்ந்தாங்களோ அப்பவே அவங்கள பத்தி பல மக்கள் புரிய ஆரம்பித்தார்கள். இதுதான் சாச்சனா அப்படின்றத பல பேர் உணர்ந்தார்கள். சிம்பிளா சொல்லணும்னா இந்த வீட்டுல மக்கள் செல்வாக்கு இருக்கிற நபர்கள், மக்கள் மதிக்கிற நபர்கள், மதிக்கிற நபர்கள் அப்படின்னா முத்துக்குமரன் அவர்கள் மற்றும் முத்துவோட யார் யார் சேர்ந்தார்களோ அத்தனை பேர், தீபக் அவர்கள், மஞ்சரி அவர்கள், சாச்சனா அவர்கள், ராணவ் அவர்கள். சோ இப்படியான நபர்கள் தான் மக்கள் மதிக்கிறாங்க. இதுவே சௌந்தர்யாவோட யார் யார் சேர்றாங்களோ டிவி ஆஃப் பண்றாங்க, இல்ல அவங்கள பத்தி கேவலமா தான் மக்கள் பேசுறாங்க. ஏன்னா பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும்ன்றது முத்துவோட சேர்ந்தவர்கள் எல்லாருமே மக்களால் கொண்டாடப்படுகிறார்கள். சௌந்தர்யாவோட சேர்ந்தவங்க எல்லாம் சேத்துக்குள்ள அந்த பூ விழுந்தா என்ன நடக்கும், அது மாதிரி தான் கிடக்கு. சோ இப்ப யாருக்கு அப்படின்னா ஜெஃப்ரி சௌந்தர்யாவோட சேர்ந்து, அவர் எப்ப சௌந்தர்யாவோட சேர்ந்தாரோ அப்பவே அவரோட வாழ்க்கை கொஸ்டின் மார்க் ஆயிட்டு போற போக்க பார்த்தா ரெட் கார்டு போயிடும் போல இருக்கு, கிடைக்கணும், வெளியில போகணும், அது பல பேருக்கு பெரியதொரு பாடமா இருக்கணும்ன்றதான் மக்களோட விருப்பம். சரி, அந்த விடயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ப்ரொமோல கூட பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் வந்து முத்துக்குமரன் அவர்களுக்கு நம்மள மாதிரி மக்கள் மத்தியிலும் சரி, இந்த பிக் பாஸுக்குள்ள வந்து அதுக்கப்புறம் வெளியில போனவர்களும் சரி, இதற்கு முதல் பிக் பாஸுக்குள்ள இருந்தவர்களும் சரி, சினிமால இருக்கிற நட்சத்திரங்களும் சரி, முத்துக்குமரனின் வெற்றி எங்களுடைய வெற்றி அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அது வந்து ஒவ்வொரு நபருமே முத்துல அவங்கள பாக்குறாங்க. அவங்களுடைய கஷ்டங்கள், அவமானங்கள், வெற்றிகள், தோல்விகள், அந்த உண்மையை வந்து பாக்குறாங்க. அதனாலேயே முத்து அவர்களை ஒவ்வொருத்தருமே அவங்களோட வீட்டு பிள்ளையா பாக்குறாங்க. ஒவ்வொரு தாயுமே வந்து தன்னுடைய பிள்ளை பட்ட கஷ்டங்களை முத்துக்குமரனை பிக் பாஸ்ல பாக்கக்குள்ள பாக்குறாங்க. இதுதான் ரியாலிட்டி. ரியலா இருக்கைக்குள்ள கிடைக்கிற வெற்றி என்னன்னா, இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஒருத்தன் உண்மையான உழைப்பை போட்டான்னா வீடுல இருக்கிறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட பிள்ளைய பாக்குற மாதிரி இருக்கும், அவங்களுடைய அண்ணாவை பாக்குற மாதிரி இருக்கும், அவங்களுடைய தம்பியை பாக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா அது ஈஸியா கனெக்ட் ஆயிரும். அது பெரியவர்களும் சரி, இல்ல வளர்ற இளைஞர்களுமே சரி, அவங்களோட பிள்ளைகளிலும் சரி அவங்களிலும் சரி அந்த உழைப்பையும் அந்த உண்மையையும் பார்த்திருப்பார்கள். ஸோ அது அதனால நம்ம வந்து நம்மளை ப்ரொமோட் பண்ண தேவையில்லை, நம்மளுடைய உழைப்பே உழைப்பே நம்மளை ப்ரொமோட் பண்ணும். இதுதான் முத்து விடயத்தில் நடந்தது. அவருக்கு வருகின்ற ஓட்டுகளின் எண்ணிக்கை உச்சக்கணக்கில் போகுது, அவருக்கு வருகின்ற ஆதரவான குரல்களின் எண்ணிக்கை எங்கேயோ போகுது. முத்து முத்தா ஜொலிக்கிறாரு. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த Soundariya அப்படின்ற ஒரு நபர் இந்த ராணவுக்கு பண்ண ஒரு விடயம், மிருகம் கூட இப்படி பண்ணுமான்னு தெரியல, மனிதத்தன்மை இல்லாம Soundariya அந்த ராணவ் அவர்களுடைய அந்த வலியை வந்து சந்தேகம் அப்படின்ற பேர்ல அவங்களுடைய உண்மையான முகத்தை காமித்தாங்க. அது பொய்யா இருக்கும், அவன் நடிக்கிறான் அப்படின்னு ஈவன் பிக் பாஸ் டாக்டர் சொன்னதுக்கு அப்புறமே அந்த முப்பது வயது Soundariya, நான் ஏன் சொல்றேன்னா ஒரு ப இருபது வயது சாட்சியா அவர்களுக்கு இருந்த அந்த மேச்சூரிட்டி, அந்த அறிவு கூட அந்த Soundariyaவுக்கு இல்லை, முப்பது வயசு அம்மாக்கு. அப்ப அந்த அம்மா அவ்வளவு தூரம் வன்மத்துல ராணவை பத்தி அப்படி அசிங்கமா பேசிச்சுது. பல மக்கள் முகத்தை சுளிக்கிற அளவுக்கு Soundariya பண்ணி பண்ணியிருந்தாங்க. ஆஹ் அதன் நிமித்தமா இப்ப பல மக்கள் கொஸ்டினை கேட்கிறாங்க, இந்த வீட்டுல இந்த எழுபது நாள் Soundariya பண்ணது ரவுடித்தனம், எச்சத்தனம், பொறுக்கித்தனம், ஆஹ் அவங்கள பார்த்து தான் அடுத்தவர்களை பயப்படணும் அப்படின்னு நினைச்சாங்க, அவங்க தான் அசிங்கமான விடயங்கள் பண்ணாங்க. ஈவன் சுனிதா அவர்களை கூட அப்படி நோக்கடிச்சிருந்தாங்க. இப்படிப்பட்ட நபரை யாராவது புல்லிங் பண்ணிருப்பாங்களா அப்படின்றது பெரிய மக்களோட பெரிய கொஸ்டினா இருக்கு. இப்ப சில தகவல்கள் சில சோசியல் மீடியால பல சில விடயங்களை பார்க்கக்குள்ள இவங்களுடைய அந்த குரலே வந்து பிக் பாஸ் ஷோவில் வந்து ஒரு சிம்பதியை கிரியேட் பண்றதுக்காக இவங்க பிஆர் டீம் போட்ட ஐடியாக்கள்ல ஒரு ஐடியா தான் இந்த ஐடியா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு விடயம், இவங்க கடந்து வந்த பாதைகளை கதையை சொல்லிக்குள்ள இவங்க வேற அந்த ஒரு மெம்மி என்ன மிமிக்ரி குரலா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் சொன்னாங்க, இந்த கரகர குரல்ல சொல்லல. அப்புறம் வர்ஷினியுடனே பாயிண்ட் அவுட் சொல்லுவாங்க, உங்களுடைய அந்த குரல்ல சொல்லியிருக்கலாமே அப்படின்னு அவங்க ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, ஒரு பத்து பதினஞ்சு தடவை ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, அந்த கரகர குரல் வரல. அப்ப அது உண்மையான குரலா இருந்தா உடனே வந்திருக்கும் இல்ல. என்ன பித்தலாட்டண்டாப்பா இது, சே. ஸோ பதினேழு லட்சம் அது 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 அடுத்த போய் பெங்காலி படத்தோட கதையை சொல்லுது. ஸோ இப்படி Soundariyaவை பற்றிய உண்மைகள் இப்ப மக்களுக்கு தெரிய தெரிய சொல்லப்போனா மாயாவது பரவாயில்ல, ஒரு ஒரு வெளியில வந்து ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு அப்புறம் தலை காட்டினாங்க. இந்த அம்மா ஐயோ ஐயோ, இதற்கு முதல் நம்ம இருந்தே தெரியாதுல்ல, அது மாதிரி எங்கேயா இருப்பாங்க. ஸோ இப்படி முத்து அவர்களுடைய நேர்மையை மக்கள் கொண்டாடுறாங்க. அவர் போற இடமெல்லாம் ராஜா மாதிரி வரவேற்பு. இந்த Soundariyaவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அம்மா வெளியில வர முதலே இந்த அம்மாவோட இருந்தவங்க வெளியில வந்து இவங்களுடைய பேரை கூட சொல்ல விரும்பல அப்படின்ற அளவுக்கு இவங்களை ஒரு ஆளாவே மதிக்கிறாங்கல்ல பாருங்க. இதுதான் நம்ம காசை வச்சு போட்டு நம்மளுடைய போட்டோவை போட்டு நம்மளே லைக் பண்ணி நம்மளே கமெண்ட் பண்ணா எப்படி ஒரு எச்சத்தனமா இருக்கும். அதைத்தான் இந்த Soundariya பண்றாங்க. அதுக்கு மக்கள் வந்து பெருசா கொடுத்து கொண்டிருக்காங்க. நீங்க இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க மக்களே? ராணஃபோட அவ்வளவு ஒரு பெயினை இந்த அம்மா சந்தேகப்படுறாங்கன்னா ஏன்னா இவங்க இப்படி பல கேவலமான பித்தலாட்டங்கள் பண்ணப்படியாத்தான் உங்களுக்கு அடுத்தவனை பார்க்கக்குள்ள அப்படி தோணுது. அப்படி இருக்கக்குள்ள மக்களோட சந்தேகம் கரெக்ட் தானே, இந்த குரலே ஒரு பித்தலாட்டம் தானா பொய் தானா அப்படிங்கிற மாதிரி நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்தது வந்து ஜெஃப்ரி, இன்னைக்கு ப்ரோமோல பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த கோவா கேங் அப்படின்னாலே பித்தலாட்டம் தான் போல இருக்கு. ராணவ் அவர்களிடம் அந்த ஜெஃப்ரி, அருண், விஷால் இவனுங்க வந்து அந்த பிடிச்சு வச்சிருக்கக்குள்ளேயே அவங்களுடைய குரூப்பிசம் தெரிஞ்சுது. அவன் வேற டீம், இவன் வேற டீம். இவனுங்க வந்து ராணவ பிடிக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அதுவே ஒரு தப்பு. இன்னொரு முக்கியமான விடயம், ராணவ் அவர்களுடைய கையெல்லாம் அவன் பிராண்டி இருக்கான் பிடிக்கக்குள்ள. அடுத்தது வந்து மஞ்சரி அவர்களை கேம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வயிற்று எப்படி நசுக்கி இருக்கான். அவனோட கையில பாத்தீங்கன்னா அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒரு பெண், ஒரு குழந்தைக்கு அம்மா, அவங்களுக்கு இதெல்லாம் பண்ணது. இப்ப பல மகளிர் வந்து இப்ப கேள்விகளை எடுத்து எழுப்பி கொண்டிருக்காங்க. மகளிர் அமைப்புகள் தயவு செய்து குரலை கொடுங்க. இப்படியான நபர்கள் எல்லாம் நாட்டுக்கும் உதவாது, வீட்டுக்கும் உதவாது. இவங்களை எல்லாம் வந்து நம்ம வந்து வெளியில அனுப்புறதை விட மக்கள் குரலை கொடுத்து இவனுங்களை வெளியில அனுப்புனா தான் ஷோல இப்படியான நபர்கள் வேணாம்னு இந்த ரெட் கார்டை கொடுத்து அனுப்புனா தான் இனி வருகின்ற சீசன்ல இந்த சௌந்தர்யாவை போலயோ இல்ல ஜெஃப்ரியை போலயோ இல்ல அருணை போலயோ ரவுடித்தனம் பண்ற, பித்தலாட்டம் பண்ற, ஏழைகளை மதிக்காத நிறவரி பிடித்த நபர்கள் வராம இருப்பார்கள். சோ தயவு செய்து மக்கள் குரலை கொடுங்க, சரிங்களா? சோ இது வந்து இப்ப நடக்கிற விடயம் மக்களே. மக்களின் குரல் ஓங்கி இருக்கு. அங்க நேர்மையா நடக்கிறவர்களுக்கு மக்கள் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கார்கள், சிறப்பு. இன்னொரு முக்கியமான ஒரு விடயம், ராணவ் அவர்கள் ஓட்டிங்ல சௌந்தர்யாவை தாண்டிட்டாங்க. முத்து அவர்கள் முதலிடம், ரெண்டாவது இடம் ராணவ் இருக்காங்க, சிறப்பு, சரிங்களா? I think முத்து அவர்களுக்கு தொண்ணூற்றி ஐயாயிரம் ஓட், ராணவ் அவர்களுக்கு நாற்பத்தி நாலாயிரம் ஓட், இந்த பி ஆர் சௌந்தர்யாவுக்கு முப்பத்தி ஒன்பதாயிரம் என்னதான் ஓட், சரிங்களா? மக்களை நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. தொடர்ந்து முத்துக்குமரன் அவர்களுக்கு உங்களுடைய ஓட்டை போடுங்க. நன்றி.